அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு நண்பனுக்கு கடிதம் எழுதுக. ஸோ ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து நம்ம எப்படி வந்து கடிதம் எழுதுவது என்பதை இப்பதிவில் நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனுப்புனர் அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கணும். அனுப்புனரில் வந்து உங்கள் அட்ரஸ் மென்ஷன் பண்ணணும். ஸோ உங்களோட அட்ரஸ் தான் இந்த அனுப்புனரில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன், என் அருமை நண்பா, நான் நலம், உன் நலமறிய ஆவலாக இருக்கிறேன். இந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநிலத்தில் முதலிடம் வந்ததை நினைத்து மிகவும் பெருமையடைந்தேன். உனக்கு எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். படிப்பில் உன்னுடைய வெற்றிக்கு கடின முயற்சியும் உழைப்புமே காரணம். இதை போல 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலும் மாநிலத்தில் முதலிடம் வர வேண்டும் என்று கடவுளை பிரார்த்திக்கிறேன். உன்னுடைய வெற்றியை நினைத்து உன் குடும்பம் மகிழ்ச்சி அடைவதைப் போல் என் குடும்பமும் மகிழ்ச்சி அடைகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீ இன்னும் பல சாதனைகள் செய்ய நான் விரும்புகிறேன். நெக்ஸ்ட் ஒன், நன்றி அப்படின்னு மென்ஷன் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ரைட் சைடில் இப்படிக்கு உன் அன்பு நண்பன் அப்படின்னு சொல்லி உங்களோட நேம் மென்ஷன் பண்ணிக்கோங்க, உங்களோட பெயர். லாஸ்ட் வந்து உரைமேல் முகவரி அப்படின்னு போட்டு பெறுநர், அதாவது யாருக்கு நீங்கள் அனுப்புகிறீங்களோ அவங்களோட அட்ரஸ், பெயர், அவங்க ஊர், அவங்க வட்டம், அவங்க மாவட்டம், இதெல்லாமே பெறுநரில் இருக்கணும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.